அன்பார்ந்த நேயர்களே, வருகிற சனி பெயர்ச்சியானது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:44 மணிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். இந்த சனிப்பெயர்ச்சியால் எந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடியப் போகிறது, யாருக்கு ஏழரை சனி தொடங்கப் போகிறது, சனியின் பிடியில் சிக்கியுள்ள ராசிக்காரர்கள் யார் என்பதனை காண்போம். நவகிரகங்களில் சனி என்றால் எல்லோருக்கும் பயம்தான். காரணம், சனி பகவான் கொடுக்கும் சங்கடங்கள் அப்படிப்பட்டவை. நல்லவர்களுக்கு அவரே அள்ளி கொடுப்பார். அவர் நீதிமான் என்பதால் ஆணவங்களில் ஆடுபவர்களின் தலையில் தட்டி அமர வைத்து விடுவார். எனவே தான் நாம் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் எதை நினைத்தும் கவலைப்பட தேவையில்லை. நவகிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் என்றால் அது சனி கிரகம்தான். இந்த சனி பகவான் 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். 2025 வரை கும்பராசியில் சனி சஞ்சரிக்கிறார். கும்பராசியில் 2023 நடந்த பெயர்ச்சியில் kumbam, magaram, meenam ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது. வரும் 2025 மார்ச் மாதத்தில் நடக்கும் சனி பெயர்ச்சியால் சனி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகப் போகிறார். இதனால் மீன ராசிக்கு ஜென்ம சனியும், மேஷ ராசிக்கு விரய சனியும், கும்பராசிக்கு பாத சனியும் நடக்க இருக்கிறது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்கப் போகிறது. மேஷ ராசிக்கு புதிதாக ஏழரை சனி தொடங்கப் போகிறது. இதில் ஒரு குறிப்பான விஷயம் என்றால் மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி முடியப் போகிறது. முதலாவதாக மேஷராசி. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி தொடங்கப் போகிறது. எந்த வேலையை தொடங்கும் பொழுதும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முதலீடு செய்வது இந்த காலகட்டத்தில் சாலச் சிறந்தது. இதுநாள் வரை லாப சனியாக இருந்து நிறைய லாபத்தை கொடுத்திருப்பார் சனி பகவான். 2025ஆம் ஆண்டு முதல் விரய சனியாக மாறுகிறார். சம்பாதித்த பணத்தை செலவு பண்ணும் காலமாகவே இந்த காலகட்டம் அமையப் போகிறது. எனவே சுப விரய செலவுகளாக செய்வதே இந்த காலகட்டத்தில் நல்லது. குறிப்பாக மேஷராசி என்பர்கள் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. மேலும் பொறுமையும் நிதானமும் இந்த காலகட்டத்தில் 100% உங்களுக்கு அவசியம். சுய ஜாதகத்தில் சனி நன்றாக இருந்தால், தசாபுத்திகளும் நன்றாக இருந்தால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு 100% வளர்ச்சியை தந்து உங்களை காப்பாற்றுவார். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி நடைபெறப் போவதால் உங்களுக்கு பொருளாதார ரீதியான சங்கடங்களை சந்திக்க நேரிடும். வீண் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் கவலை அடைவீர்கள். மேஷராசி என்பர்கள் வருமானத்தை நினைத்து கவலை கொள்ளும் ஆண்டாகவே இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகரிக்கும். நிதி நிலைமையும் பலவீனமாகவே இருக்கப் போகிறது. எனவே உங்களது செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. மேலும் ஒரு முக்கியமான விஷயம், உடல்நல தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகளும் குடும்பத்தில் டென்ஷன்களும் அவ்வப்பொழுது வந்து சென்று கொண்டிருக்கும். விரய சனியால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க திருக்கொள்ளிக்காடு ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலய தலத்தில் சனி பகவான் பொங்கு சனீஸ்வரராக காட்சியளிக்கிறார். குடும்பத்தோடு சென்று தரிசனம் செய்து வாருங்கள். சகல செல்வங்களும் கிடைக்கும்.
மேஷராசி என்பர்களே, முதல் 2.5 வருடம் உங்களுக்கு ஒரு படிப்பினையாக அமையப் போகிறது. அடுத்து நடைபெறப் போகிற ஜென்மசனி மேலும் பிரச்சனைகள் அதிகரிக்கும். எனவே உங்களது மனதைரியம்தான் உங்களை காப்பாற்றும். அடுத்ததாக மகர ராசி. கடந்த 2018ஆம் ஆண்டு முதலேயே 7.5 ஆண்டுகளாக சனியின் பிடியில் சிக்கி அல்லல் பட்டு துயரப்பட்டு வந்திருப்பீர்கள். இனி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் சங்கடங்கள் தீரும் காலம் வந்துவிட்டது. இதுநாள் வரை நஷ்டங்களை ஏற்படுத்திய சனி பகவான் இனி லாபங்களை அள்ளித்தரப்போகிறார். புதிய வேலை கிடைக்கும், வருமானமும் பெருகும் காலகட்டமாகவே இனி வரும் காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த காலகட்டத்தில் பிரிந்து போன உறவுகள் உங்களுடன் வந்து சேரப்போகிறார்கள். பணப்பற்றாக்குறை தீரும், தொழிலில் வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கப் போகிறது. குறிப்பாக கடன் கொடுத்துவிட்டு ஏமாந்தவர்களுக்கு பணம் வீடு தேடி வரும் காலகட்டமாகவே இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் அமையப் போகிறது. 7.5 வருடமாக சனியிடம் சிக்கி தவித்தவர்களின் சங்கடங்கள் தீர்ந்து விடுதலையான சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். மகர ராசி என்பவர்களுக்கு மிகவும் முக்கியமான விஷயமே ஒன்றுதான். உங்களுக்கு ஏழரை சனி முடியப் போகிறது. வரும் மார்ச் 29 உங்களுக்கு ஏழரை சனி முற்றிலுமாக முடியப் போகிறது. எனவே எதை நினைத்தும் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. மகர ராசி என்பவர்களின் தொழில், குடும்பம், நிம்மதி இவை அனைத்துமே பெறப்போகிற காலகட்டமாகவே இனி வரும் காலகட்டம் இருக்கப் போகிறது. எங்களுக்கு தொழில் வேண்டாம், வருமானம் வேண்டாம், நிம்மதியான வாழ்க்கை அமைந்தால் போதும் என்பது நீங்கள் சொல்கிறது எனக்கு புரிகிறது. நிச்சயம் உங்களுக்கு 100% நிம்மதியும் உறக்கமும் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டம் அனைத்திற்குமே உங்களுக்கு பலன் கிடைக்கும் வருடமாகவே இனி வருடம் உங்களுக்கு அமையப் போகிறது. அடுத்ததாக கும்பராசி. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதலே ஜென்ம சனி விலகப் போகிறது. உங்கள் தலையில் அமர்ந்திருந்த சனி ராசியை விட்டு விலகப் போகிறார். பாத சனி என்பதனால் 2.5 வருடம் எளிதாக கடந்து விடலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களை விட்டு விலகும் காலகட்டத்தில் 2.5 ஆண்டு காலம் நிறைய அள்ளித்தரப்போகிறார். கடந்த 2.5 வருடங்களாக நஷ்டத்தை சந்தித்த நீங்கள் இனி லாபத்தை சந்திக்கப் போகிறீர்கள். ஏழரை சனியின் 2.5 வருடம் நிம்மதியை தரப்போகிறார் சனி பகவான். இந்த காலகட்டத்தில் வேலையில் இடமாற்றம் ஏற்படும். விசா கிடைப்பதற்கான வாய்ப்பு சிறப்பாகவே அமையப் போகிறது. தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். இருப்பினும் ஏழரை சனி நடப்பதை மறந்துவிட வேண்டாம். வேலையில் திடீர் இடமாற்றமும் கடினமாக உழைத்தால்தான் அதற்கான பலனும் அங்கீகாரமும் கிடைக்கும் ஆகவே இந்த 2.5 வருடம் உங்களுக்கு அமையப் போகிறது. மேலும் பணியிடத்தில் சக ஊழியர்களிடம் கருத்து வேறுபாடு இருக்கலாம். எனவே அவர்களிடம் விட்டு கொடுத்து இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். புதிய வீடு வாங்கும் வாய்ப்பு சிறப்பாகவே இருக்கப் போகிறது. இருப்பினும் அதன் மூலம் கடன்கள் ஏற்படும் வாய்ப்பும் கூடுதல் செலவு ஏற்படும் வாய்ப்பும் அமையும். எனவே அந்த விஷயத்திலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் சனி பகவானால் ஏற்படும் சங்கடங்களை தீர வாலாஜாபேட்டையில் உள்ள ஸ்ரீ தன்வந்திரி பீடத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஜெயமங்கல சனீஸ்வரரை தரிசனம் செய்து வர பாதிப்புகள் குறைந்து நன்மைகளை மேலும் அதிகம் பெறலாம். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் 2.5 ஆண்டு காலம் ஜென்மசனி காலகட்டமாகும்.
இந்த காலகட்டத்தில் மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். பயணங்களிலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் உங்கள் ராசியில் வந்து அமரப்போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு சிறப்பாகவே அமையப் போகிறது. அதே நேரத்தில் அதிக கடன் வாங்கி பெரிய அளவில் முதலீடு செய்து அகலக்கால் வைக்காதீர்கள். இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் வாய்ப்பு சிறப்பாகவே உள்ளது. எனவே அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்கள் அதற்கான வாய்ப்பு சிறப்பாகவே அமையப் போகிறது. மீன ராசிக்கு 2028ஆம் வருடம் வரை ஏழரை சனி காலகட்டமாகும். 2025 மார்ச் மாதம் 29 நடைபெறப் போகிற சனி பெயர்ச்சியில் மீனத்திற்கு சனி வரும்பொழுது அதிக கஷ்டத்தை தரக்கூடிய ஜென்ம சனி நடக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் உடல் நலத்தில் மட்டும்தான். உடல் நலம் மோசமடைய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மேலும் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படும். அதனை பாசிட்டிவ் எண்ணங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் பொருளாதார நிலை பலவீனம் அடையலாம். பண இழப்பு ஏற்படும் வாய்ப்பும் சிலருக்கு உண்டு. எனவே யாரை நம்பியும் பணம் கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். இந்த காலகட்டத்தில் சிலரின் உடல் உறுப்புகளில் பிரச்சனை தரலாம். எனவே ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் குச்சனூருக்கு குடும்பத்துடன் சென்று சனி பகவானை வழிபட்டு வர பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் அதிகம் நடைபெறும். அடுத்ததாக கடகராசி. இந்த சனி பெயர்ச்சியில் மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் ராசியில் முதன்மையான ராசி என்றால் அது கடகராசி என்பர்கள் தான். கடந்த 2.5 வருடமாக வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் தடைகளும் தாமதங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் என சனி பகவான் உங்களை பாடாய்படுத்திவிட்டார். வரும் பயிற்சியில் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு செல்வதால் அஷ்டம சனி முடியப் போகிறது. எனவே இனி எல்லா விதத்திலும் நல்ல பலன்களை அடையப் போகிறீர்கள். பல விதத்திலும் நல்ல முன்னேற்றங்களும் மன நிம்மதியும் உண்டாகி வாழ்க்கையில் வளமும் பெருகும் காலகட்டமாகவே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையப் போகிறது. மேலும் நீண்ட நாட்களாக பொருளாதார தடையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் கடகராசி என்பர்களுக்கு அந்த பிரச்சனை முற்றிலும் தீரப்போகிறது. தொழில், வேலை, குடும்பம் என அனைத்து விஷயங்களிலும் சிறப்பான பலன்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் அடையப் போகிறீர்கள். குறிப்பாக உங்களுக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனையே மன நிம்மதியின்மைதான். அந்த பிரச்சனைகள் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு தீர்ந்து முழுமையான மன நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்திலும் சரி, தொழில் செய்யும் இடத்திலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி, எல்லா விதத்திலும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் வருடங்களாகவே அடுத்த 2.5 வருடம் உங்களுக்கு அமையப் போகிறது. கடைசியாக விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில் அர்த்தாஷ்டம சனி முடியப் போகிறது. அதாவது 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டிற்கு சனி செல்வதனால் இதனால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. குறிப்பாக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சாதகமான முடிவை பெறுவீர்கள். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கி மிகச் சிறப்பான முன்னேற்றமும் அடையப் போகிறீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்திலும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கப் போகிறது. புதிய தொழில் மற்றும் புதிய வேலையில் ப்ரொமோஷன் போன்றவை சிறப்பாக அமையப் போகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சுபகாரிய தடைகள் விலகப் போகிறது. திருமண தடை முற்றிலும் அகலப் போகிறது. வெளிநாட்டு யோகமும் சிறப்பாகவே அமையப் போகிறது. குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாகவே உள்ளது. நீண்ட நாட்களாக படிப்பில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களது வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையப் போகிறீர்கள். மொத்தத்தில் விருச்சிகராசி என்பவர்களுக்கும் வரும் சனி பெயர்ச்சி மிகவும் சிறப்பான காலகட்டமாகவே அமையப் போகிறது. நன்றி.